ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, குரு பயிற்சி எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன நன்மைகளை தரப்போகிறது அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் இப்போ பார்க்க போகிற ராசி துலாம் ராசி. துலா ராசிக்கு குரு பயிற்சி என்னென்ன நன்மைகள் செய்ய போகிறது, அவர்கள் என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும் அப்படின்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். துலாம் ராசி அன்பர்கள் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா அடிப்படையிலேயே நல்ல குணங்கள், நல்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்க ஏற்றமாக இருப்பாங்க. சொந்த வீடு வாசல் நிலப்புலனோடு இருப்பாங்க துலாம் ராசி அன்பர். இறங்கின மனசு இருக்கும் அவங்களுக்கு. கொஞ்சம் சுவாமியோட அனுகிரகம் நிறைய பெற்றவங்க துலாம் ராசி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதமும் நல்லா இருக்குதுன்னு சொல்ல முடியாது, ஆனால் சுமாராக இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சாகணும். யாராருக்கெல்லாம் நீங்கள் என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேணுன்றதை இப்போ நான் சொல்கிறேன், அதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். லக்ஷ்மி நரசிம்மருக்கு பாலாபிஷேகம், வாராகிக்கு பாலாபிஷேகம், பைரவ பெருமானுக்கு பாலாபிஷேகம், துர்கைக்கு பாலாபிஷேகம், மகாலட்சுமிக்கு பாலாபிஷேகம், அன்னதானம், வஸ்திரதானம் இதெல்லாம் பண்ணணும். அன்னதானம் வஸ்திரதானமும் நீங்கள் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் பண்ணணும். இந்த அபிஷேகங்கள் உங்களுக்கு எப்பெல்லாம் முடியுமோ அது வரைக்கும் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா உடல் கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் படுத்தும் இப்போ. அதெல்லாம் வந்து உங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரச்ச இதெல்லாம் உங்களுக்கு சரியாயிடும். இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்க. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேய பெருமானுக்கு வெண்ணக்காப்பு சாத்தணும். கண்டிப்பாக இதெல்லாம் செய்யுங்க. ஏதோ நம்ம பார்க்குறோம் கேட்குறோம் அப்படின்லாம் இருந்துடாதீங்க. இதெல்லாம் செஞ்சிங்கனாக்கா மருத்துவ செலவு உங்களுக்கு ரொம்ப கம்மியாகும் கொஞ்சம். ஏன்னா அந்த மாதிரி நேரங்கள் உங்களுக்கு ஒரு புறம் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அனுகிரகம் நிறைய இருக்குது, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அந்த உடல்நிலை இதெல்லாமும் இருக்குது. அதனால் சுவாமிக்கு இப்போ சொன்னதெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு இறைவன் அருள் பெற்று எல்லாம் வல்ல இறைவன் அருள் உங்களுக்கு கிடைக்க நான் இறைவனை வேண்டுகிறேன். Bhakthi udanseivom சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.